அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் ஐநூற்றி அறுபத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி ரெண்டு, இரநூத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தெட்டு, நானூற்றி பதினாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு, நூற்றி எண்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு இந்த முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூ நானூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, ஜீரோ முப்பத்தொம்போது. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தெட்டு, முந்நூற்றி பத்து. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அஞ்சு, எழுநூற்றி ஒன்பது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி எழுபது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி அறுபத்தொம்பது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தாறு, இரநூத்தி தொண்ணூற்றெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினெட்டு, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. நம்ம முதல் இருக்கிற மூணு நானூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினெட்டு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போல் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தேழு, நூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தி மூணு. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. எழுநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பன்னெண்டு அறுநூற்றி எழுபத்தொம்போது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு. ஒன்று ரெண்டு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி இருபத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தாறு எண்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு இது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தஞ்சு ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தம்பத்தஞ்சு ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு ஐநூற்றி அறுபத்தஞ்சு. முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு பாஸ் இருக்குது இரநூத்தி பன்னெண்டு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்தொம்பது முந்நூற்றம்பத்தாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தி மூணு ஜீரோ இருபத்தேழு. முதலுக்கு இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி மூணு அஞ்சு மூணு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி முப்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் ஏ போலி மூணாம் நம்பர் பி போலி பாஸ் இருக்குது ஐநூற்றி முப்பத்தேழு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தேழு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ரெண்டு முந்நூற்றி முப்பத்தொன்று. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ரெண்டு. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புள்ளியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். ஆறாம் தேதி கர்னியா கேஆர் எழுநூற்றி முப்பத்தி மூணாயிரம் இப்படி வரப்போகுது பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுக்கு எது பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன் நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் பி அப்படின்னு அஞ்சு ஆச்சு, ஒன்றாம் பி அப்படின்னு ரெண்டு ஆச்சு, ஒன்றாம் சி அப்படின்னு நாற்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஒன்று ரெண்டு ஆச்சுன்னு ஒன்றரை மாதம் ஆயிரு, ரெண்டாம் பி அப்படின்னு ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, மூணாம் பி வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சு மாதம் பதினாறு, மூணாம் பி வந்து இன்றைக்கி முடி கொடுத்துருக்காங்க, மூணாம் சி போல் ஆறு நாள் ஆச்சு, நாலாம் பி வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலு, நாலாம் பி வந்து ஏழு நாள் ஆச்சு, நாலாம் சி வந்து எட்டு ஆச்சு, அஞ்சாம் பி வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் பார்த்தீங்கன்னா பி வந்து மூணு ஆச்சு, அஞ்சாம் பார்த்தீங்கன்னா சி வந்து மூணு ஆச்சு, ஆறாம் பி வந்து இருபது நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு, ஆறாம் பார்த்தீங்கன்னா பி வந்து நாலு ஆச்சு, ஆறாம் சி வந்து பத்து ஆச்சு, அஞ்சு ஆச்சு மாதம் பதினாலு, ஏழாம் பி வந்து ஆறு நாள் ஆச்சு, ஏழாம் பார்த்தீங்கன்னா பி வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சு மாதம் பதினாலாயிரம், ஏழாம் பார்த்தீங்கன்னா சி போல இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க, எட்டாம் பி வந்து பத்து ஆச்சு, அஞ்சு ஆச்சு மாதம் பதினாலாயிரம், எட்டாம் பார்த்தீங்கன்னா பி வந்து இருபத்தொன்று ஆச்சு, இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சு ஒரு மாதம் மாதிரி. எட்டாம் பார்த்தீங்கன்னா சி போர்டு ஏழு ஆச்சு. ஒன்பது ஏ போர்டு ஒன்று ஆச்சு. ஒன்பது பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பன்னெண்டு ஆச்சு. மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்பது பார்த்தீங்கன்னா சி போர்டு ஒன்று ஆச்சு. ஜீரோ பத்து ஏ போர்டு நாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பாஞ்சு ஆச்சு. மாதம் பதினாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு நாலு ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். அஞ்சு மூணு ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே பார்த்தோம்னா திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு எடுத்துருப்போம். அதாவது ஏழு மூணு மூணு ஏழு எடுத்துப்போம். ஏழ்நூற்றி முப்பத்தி மூணு ஏழு மூணு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது மூணு ஏழு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தொடர்ந்து ஒரு நாலு நாளாக பார்த்தோம்னா அஞ்சு மூணு கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஐநூற்றி மூணு அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்திருக்கா. நானூற்றி ஐம்பத்தி மூணு அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்திருக்கா. ஐநூற்றி நாற்பத்தி மூணு அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. அதாவது அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பதினாலு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஏழாம் நம்பர் இருபத்தோரு நாள் கழிச்சு வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். ரெண்டையுமே சேர்த்து வின்னிங் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஜீரோ. சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.